ஸோ எலெக்ஷன் டைமில் வந்து பொதுவாக திமுக, அதிமுக இல்லை எந்த கட்சியோ ஒரு பிரச்சனைகள் வருவது வந்து சாதாரண விஷயம் தான். ஆனால் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அதே நாள்லேயே இந்த அளவுக்கு வந்து அங்கங்கே பல இடங்களில் வந்து பிரச்சனையாக பார்க்கப்படுவது வந்து இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? திமுக அதிமுக சண்டை போடுறாங்க அண்ட் திமுக பிஜேபியை சண்டை போடுறாங்க. கொஞ்சம் ஒரு விதமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கே.
அந்த திராவிட கட்சிகளே எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சண்டையிடுகின்ற கட்சிகள் அப்படிதான் நான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு ஒரு நிதானமாக ஒரு மனுஷத்துவமாக நடக்க தெரியாது, மிருகத்துவமாக நடக்கின்ற மக்கள் அவங்க இந்த திராவிட கட்சிகளே. ஏன்னா பார்த்தீங்கன்னா முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவங்க தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி வந்தாங்க. ஸோ இதில் உள்ளவங்க தான் அங்கே அதில் இருக்கிறாங்க, அதில் உள்ளவங்க தான் இதில் இருக்கிறாங்க. ஆக ரெண்டு திராவிட கட்சிகளுமே ஒரு சரியான கட்சிகளே கிடையாது. அதாவது விசேஷமாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு செய்கின்ற மக்கள் அந்த கட்சிகள் கிடையாது. ஏனென்றால் நீங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்பீர்கள்னால் முன்னாடி அதாவது CN Annadurai அவர்கள் இருந்த காலகட்டத்திலே ஓரளவுக்கு மக்களுக்கு சில காரியங்கள் செய்தார்கள். அது பிற்பாடு டாக்டர் கலைஞர் புதிதாக முதலமைச்சர் ஆன பிற்பாடு கொஞ்சம் மக்களுக்கு செய்தார். அது பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்களுக்கான பணத்தை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற நிலையில்தான், மக்களிடத்தில் கொள்ளையடிக்கலாம் என்கின்ற நிலையில்தான் காணப்பட்டார்கள். அதை தொடர்ந்து அடுத்து அருமையான பொன்மன செல்வம் எம்ஜிஆர் அவர்கள் அருமையா ஆரம்பிச்சார். உண்மையாவே மக்கள் திலகம் அவர், மக்களுக்காக சேவை செய்தார்கள். ஆனால் நான் அறிந்து எனக்கு நன்றாக தெரியும், அந்த கட்சியில இருந்தவங்க அத்தனை பேருமே ஒன்றும் இல்லாதவங்களாம் பெரிய ஆளா மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதில் விசேஷமாக இப்போ திமுக இருந்தால் அண்ணா திமுக வந்திருந்தாங்க. ஆகவே இவர்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துட்டாங்க. இதான் உண்மை. இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் மோசடி திட்டம் தான். மக்கள்கிட்ட எப்படி கொள்ளடிக்கலாம். இப்போ அது வெட்ட வெளிச்சமாக ஆயிடுச்சு வட சென்னையில். இப்போ இவங்க வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ண போறாங்க. ரெண்டு பேருமே ரவுடிசம் பண்றவங்க. இப்போ ரெண்டு ரவுடிஸும் ஒன்றாக இணைந்து விட்டது. இரண்டு பேரும் மோதலினாலே வட சென்னையில மொத்தமாக அந்த டிராபிக் ஸ்தம்பித்து விட்டது, கடைகள் பூட்டப்பட்டது, மக்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. ஆகவே இந்த திராவிட கட்சிகள் அங்கு இருப்பது நல்லதல்ல. இதை வட சென்னை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் மற்ற தொகுதியிலும் ஏற்படும். இதற்காக தான் நான் சொன்னேன், நாம் இந்த திராவிட கட்சிகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் பிஜேபி ஆகிய தமிழ்நாட்டிலே புதிதாக மலர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தாமரைக்கு நாம் வாக்களிப்போம் என்று சொன்ன காரணம் அதுதான். ஏன்னா திராவிட கட்சிகள் மக்களுக்காக அல்ல. இந்த சமயத்தில் நான் ஒரு காரியத்தை சொல்லி ஆகணும். இப்போ தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் விசேஷமாக நிற்கிறாங்க. பிஜேபியில் அருமையான தமிழிசை சவுந்தரராஜன், அடுத்தது டிஎம்கேல தமிழிசை பாண்டியன் சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃபைல் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் மோதி இருக்கலாமே, ஆனால் மோதாம ரெண்டு பேருமே சிரித்து ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்து எவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க. இதுதான் பிஜேபி உடைய வேட்பாளருடைய தன்மை. என்ன, அதாவது எதிராளிகளையும் தங்களுடைய நண்பர்களாக பாவித்து இந்த சமயத்தில் பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்திருக்கலாம், ஆனால் நேருக்கு நேராக மோதுறாங்க. அந்த எண்ணங்கள்லாம் இல்லாதபடிக்கு ஒரு தனித்துவமாக ஒரு மனிதர்களாக அவர்கள் சிந்தனை செய்து அவர்கள் செயல்பட்டார்கள். இதை தான் தமிழிசை சவுந்தரராஜனை நாம் பாராட்ட வேண்டும். இதுதான் பிஜேபி வேட்பாளர். சரி, இது தென் சென்னை. விருதுநகர்ல ஒரு காரியம் நடந்திருக்கு. விருதுநகர்ல என்ன ஆகுது, அருமையான வேட்பாளர் பிஜேபி வேட்பாளர் திருமதி ராதிகா அவர்கள் நாமினேஷன் ஃபைல் பண்ண போறாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகுது, இவர்களுக்கு முன்பதாக சென்றவர் யாருன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணைந்துள்ள தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் காலம் சென்ற அருமையான நடிகர் விஜயகாந்த் அவருடைய மகன் அங்க இருக்கிறார். அவர் வரும்பொழுது அருமையான சரத்குமார் என்ன பண்றாரு, அவர் தோள்ல தட்டி அவரை நல்லா பாராட்டுறாரு. அடுத்து திருமதி ராதிகா பிஜேபி வேட்பாளர் அவர்கள் அந்த பையனை என் மகனை போல இவன், என்னுடைய மகளோடு கூட படித்தவன் இவன் அப்படின்னு சொல்லி நல்லா அழகா சுமூகமாக பேசுகின்றார். இதுதாங்க பிஜேபி வேட்பாளர்கள், நேர்த்தியாக நடந்து கொள்வார்கள். ரவுடிசம் பிஜேபி கிட்ட கிடையாது. அதனால திராவிடர்களை தயவு செய்து மறந்துவிட்டு தமிழ்நாட்டிலே நேர்த்தியான மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று, தாமரை மலர வேண்டும் என்று நினைத்து உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்தில் போடுங்க, மறந்துடாதீங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், அது உங்களுடைய தேர்தல், மக்களுக்கான தேர்தல். இன்றைக்கு நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க தான் இந்த தேசத்திற்காக, விசேஷமா தமிழ்நாட்டிற்காக, உங்க தொகுதிக்காக பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இவங்க தான் சரியான ஆள். இல்லைன்னா அந்த சண்டை போட்டுன்னு கிடக்குறாங்க பார்த்தீங்களா, இவங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலும் போய் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பான். யாருக்கு எந்த சீட்டு, ஏன் எனக்கு இந்த சீட்டு ஒதுக்கலை, ஏன் அந்த சீட்டு ஒதுக்கலைன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு நிற்பான். உங்களுக்கான எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டான். இதான் நடந்தது வட சென்னையில். அவனுக்கு கடைகள்லாம் மூடப்பட்டது, மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற அந்த இடத்துல டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு. அதை பற்றிலாம் கவலை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோம், யார் முதன்மையாக இருக்கணும், விளங்குதா? அதனால திராவிட கட்சியில் தயவுசெய்து மறந்துடுங்க, அதான் நல்லது.
சார், அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்கள். அதாவது முன்னாடி வந்து இருமுனை போட்டி மாதிரி தான் இருந்து திமுக அதிமுக மாதிரி தமிழ்நாட்டை ஆண்டு வந்த ஒரு விஷயம். இப்போ வந்து பாஜக வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமாங்க, ஏன்னா இப்போது இது வரைக்கும் திமுகவும் அண்ணா திமுக தான் பெருங்கட்சிகளாக இருந்து போட்டியில் கலந்து கொண்டாங்க. ஆனால் இப்போ இது மும்முனை போட்டி ஆயிடுச்சு. பிஜேபி வந்த பிற்பாடு இப்போ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி, ஏதாவது ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி தேர்தலை எப்படியா ரத்து செய்ய வேண்டும், இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால இது மும்முனை போட்டி. மும்முனை போட்டியில திராவிட கழகங்களை நாம் மறந்து விடுவோம். புதிதாக மலர்ந்திருக்கின்ற தாமரையை பக்கம் நம்முடைய திசைகளை திருப்புவோம்.